ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை. அதில் பெரியவனுக்கு வந்து அம்மை போட்டு இப்போ ஒரு 3 நாள் ஆயிடுச்சு. இன்னும் அம்மை வந்து எதுவும் உடையலை. சின்னவனுக்கு ஆல்ரெடி பின்னாடி வந்து காய்ச்சல் அவனுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதில் பெரியவனும் நானும் எப்பயுமே உடல்நிலை சரியில்லாமல் அவ்வளோவா போகாது. அப்படியே போனாலும் வீட்டு வைத்திய முறையிலே நான் வந்து க்யூர் பண்ணிக்குவேன். இப்போ அம்மாங்கிறனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு பெரியவனை கூப்பிட்டு வந்தேங்க. சின்னவன் எப்பயுமே கம்பல்சரி அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போணுச்சுன்னா அவனுக்கு கொஞ்சம் நோய் சக்தி கம்மி. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்க இந்த மருத்துவமனைக்கு நாங்கள் வருவோங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்ரு இந்த சிட்டிக்கு வரணும். அந்தளவுக்கு குழந்தை நல மருத்துவர் பேர் போனவர் பாண்டியராஜ்னு சொல்லி இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அண்ட் அதே போல் இந்த அம்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா பல வழிமுறைகள் கிராமத்தில் கடைப்பிடிப்பாங்க. ஓகேங்களா? வெளிநபர்கள் யாரும் வரக்கூடாது, நாம் எங்கேயும் வெளியே போகக்கூடாது. பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை போட்டு படுக்க வைக்கணும். வீட்டில் எதுவும் சாம்பார் தாளிக்கக்கூடாது. வீட்டை வந்து பெருக்கி குப்பையை வெளியே போடக்கூடாது. துணி துவைக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த டைமில் வந்து தர்பூசணி பழம், வாழைப்பழம், இளநீர் இப்படி தான் கொடுக்கும். அதே போல் அம்மை அப்படிங்கிறது வந்து சிறும்மை பெரும்மை அப்படிலாம் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கிராமத்தில் வந்து மாரியம்மன் பண்டிகை போட்டு இந்த ஆண்டு ஒரு வாரம் கழித்து தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி அம்மை போட்டுருச்சு. இதுக்கு வந்து நம்ம அருகாமையில் உள்ள தாத்தா பாட்டிகிட்டலாம் நம்ம விசாரிக்கும் போது, ஆத்தாவே உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறா, பையன் மேலே இறங்கியிருக்கிறா, உங்களை காக்க தான் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி ரொம்ப பக்தியமாக இருக்கணும். அதாவது வெளியே எதுவும் என்ன பொருட்களோ வேறு எங்கேயுமே எதுவுமே சாப்பிட முடியாது. ஏன்னா சாமி நம்ம வீட்டில் இருக்கிற மாரி இங்கே கருதுவாங்க. இந்த டைமில் தம்பிக்கு வந்து நெவல் படக்கூடாது. அதாவது நம்ம எங்கேனா போயிட்டு வரோங்கன்னா நம்ம மேலே ஏதாச்சும் ஒரு துஷ்ட சக்தி வந்து அது வந்து நம்ம நெவில் மேலே தம்பிக்கு வந்து நெவில் பட்டால் இன்னும் அந்த அம்மை பரவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப பக்தியாக இருக்கணும். இந்த டைமில் நம்ம நண்பர்களுக்கு எவ்வளோ பேருக்கு நான் அப்பாயின்மெண்ட் வேறு கொடுத்துருந்தேன். சரி, ஒரு சிலர் ரொம்பவும் ஃபோர்ஸ் பண்ணியிருந்தீங்க. நாம் கூட சந்தியா பூ மிதிக்கிறா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அங்கே நோம்பி சட்டத்தில் ஒரு நாலஞ்சு பேர் சந்திக்கலாம்னு நினச்சேங்க. ஆனால் முடியல அது.